தமிழ்நாட்டில் எத்தனையோ திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது, நீர் பாசன திட்டங்கள். அதே வேளையில கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ் ஆண்டுக்கு 20,000 25,000 கோடின்னு அறிவிச்சு நிதி ஒதுக்கீடு நீர்ப்பாசன திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. போன வாரம் 10 நாளுக்கு முன்பு கர்நாடகா அமைச்சரவையில அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீமுக்கு 70,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. 70,000 கோடி அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம் என்று. அதுல 6 மாவட்டத்தில் 15 லட்சம் ஏக்கர் பாசனம் பெறுகின்ற திட்டம் அது. ஆக தமிழ்நாட்டில் நிதி இருக்கு. 4.5 லட்சம் கோடி ஆண்டுதோறும் பட்ஜெட்ல அறிவிக்கின்ற தமிழக அரசு இந்த திட்டத்தை ஏன் அறிவிக்கல? நிதியமைச்சர் ஏன் அறிவிக்கல? நிதியமைச்சர் சொந்த தொகுதி இது, சொந்த மக்கள், அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள், அவர் ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு வளமா இருக்கக்கூடாதா? வளம் பெறக்கூடாதா? செழுமையா அந்த மாவட்டம் மாறக்கூடாதா? இது இந்த கேள்வியை மக்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இதை உடனடியாக தங்கம் தென்னரசு அவர்களும் தமிழக அரசும் இதற்கு நிதி ஒதுக்கீடு கூடுதலாக செய்து இந்த திட்டம் வேகமாக செயல்படுத்த வேண்டும். இதுல எந்த தடைகளும் இல்லை, செயல்படுத்தணும். செயல்படுத்தினாதான் அந்த வருகின்ற காலம் மிக மோசமான, அதாவது காலநிலை மாற்றத்தினால் கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்னால மோசமா இருக்க போகுது, இன்னும் மோசமா இருக்க போகுது. தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வறண்ட மாவட்டங்கள், தொழில் கிடையாது, விவசாயம் கிடையாது. அதனால தான் இங்கிருந்து எல்லாமே புலம்பெயர்ந்து மற்ற பகுதிகளெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. அதை மாற்றி அமைக்கலாம். எவ்வளோ இந்த திட்டம் கொண்டு வந்தா அவ்வளோ மாற்றங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக கொண்டு வர இருக்கு. தமிழக அரசு, தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் இந்த திட்டத்தை விரைவுபடுத்தலைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டங்களை செய்யும். இங்க மட்டும் இல்ல, விருதுநகர்ல மட்டும் இல்ல, வழிநடுக்க இருக்கிற கரூர்ல, புதுக்கோட்டையில, ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்துல எல்லாம் அங்க இருக்கிற, ஏன்னா எல்லா மக்களும் பயன்பெறுகின்ற திட்டம் இது. இதற்கு உடனடியாக தமிழக அரசு இதை அறிவிப்பு மட்டுமில்லை, நிதியும் ஒதுக்கீடு செய்து வேலை திட்டத்தை வேகப்படுத்தி விரைவில் முடிக்கின்ற அத்துணை முயற்சியும் எடுக்க வேண்டும்.